அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு தகவலை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வருகிற சஷ்டி திதி, இந்த சஷ்டியில் முருகனுக்கு விரதம் பிடிக்கிறாங்க. எல்லா மக்களும் நல்லபடியாக பலனடையணும். அதுக்காக திருச்செந்தூரில் சஷ்டி ஆரம்பிக்க போகுது. எல்லா மக்களும் சஷ்டி ஆரம்பிக்க முதல் முறையாக விரதம் இருக்கிறவங்க வீடு வாசலெல்லாம் முதல் வலித்து சுத்தப்படுத்தி முருகனுக்கு கோயிலில் போய் இந்த மாதிரி சஷ்டி திதி ஆரம்பிக்குது. இந்த சஷ்டி திதியிலேருந்து அந்த திதி முடிஞ்சு அந்த சஷ்டியிலிருந்து நல்லபடியாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும், தொழில் நல்லபடியாக நடக்கணும், வாழ்க்கை நல்லபடியாக சிறப்பாக இருக்கணும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையெல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி இந்த தொழில் நல்லா அசுர வளர்ச்சிக்கு வரணும்னு சொல்லி சஷ்டி திதியில் யாராவது சஷ்டி ஆரம்பித்தாங்கன்னா நீங்கள் அத்தனை பேருமே முருகன் கோயிலில் போய் விளக்கு போட்டு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வரணும். அதுக்கு அடுத்தபடியாக வீட்டில் சஷ்டி ஆரம்பித்ததுலேருந்து ஒரு வாழைத்தண்டு, அந்த வாழைத்தண்டை வாங்கி அந்த வாழைத்தண்டில் கரெக்டாக இவ்வளோ தூரம் கரெக்டாக கட் பண்ணி அந்த வாழைத்தண்டில் கொஞ்சம் குழியாக ஸ்பூனில் தோண்டி அந்த வாழைத்தண்டில் நெய் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு வந்தால் உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீரும், வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அந்த சஷ்டி முருகனுடைய ஆசீர்வாதம் நல்லாயிருக்கும். திருச்செந்தூர் முருகனுடைய தரிசனத்தை கண்டிப்பாக எல்லா மக்களும் போய் பார்க்கணும். அந்த திருச்செந்தூர் முருகனுடைய ஆசீர்வாதத்தால் வாழைத்தண்டு விரதம் எடுத்து நீங்கள் சாமி கும்பிடும்போது சிறப்பு. ஏன் வாழைத்தண்டு விரதம் அப்படின்னா, mesam என்பது செவ்வாயுடைய வீடு. இந்த செவ்வாய் என்பது முருகன். அதனால தான் வாழைத்தண்டில் தீபம் போட்டு சுவாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வாங்க. முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வாங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். அடுத்தபடியாக இந்த முருகனுக்கு ஆறு விளக்கு தீபம் போடணும். சஷ்டி ஆரம்பித்ததுலேருந்து வீட்டில் எல்லோரும் ஆறு விளக்கு மண் தீபம் நெய் தீபம் போட்டு வீட்டிலேயே கந்த சஷ்டி கவசம் படித்து சஷ்டியில் விரதம் இருக்கிறவங்க அத்தனை பேரும் தினமும் ஒரு முறை கந்த சஷ்டி கவசம் படிக்கணும்.
ஆறு விளக்கு தீபம் எரியணும். காலையில் ஆறு தீபம் போடணும், மாலையில் ஆறு தீபம் போடணும். இந்த முருகனை இப்படி வழிபாடு பண்ணி கும்பிட்டு வந்தீங்கன்னா அந்த வீட்டில் முருகரோட ஆசீர்வாதம் கிடச்சி உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். இந்த வருஷம் ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல நாள் இந்த சஷ்டி வர்றது. அதனால் திருச்செந்தூர் முருகருடைய தரிசனம் எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கு இந்த காணொலியிலையுமே அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணுறதையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லா மக்களும் இதை கேட்டு பலனடைன்னு சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.